வணக்கம். மாங்கனி மாநகராட்சியில் ஊழல் நாற்றம். கிளி ஜோசியம் பார்க்குறீங்களா? ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதிரி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொலி என்று அபூர்வராகம் படத்தில் கண்ணதாசனின் பாடல் வரிகளில் வரும் அர்த்தங்கள் போல் வெளி உலகத்தில் மட்டும் மாங்கனி மாநகராட்சி என்று பெயர். உள்ளே இறங்கி பார்த்தால் ஊழல் நாட்டத்திற்கு பெயர் போன சேலம் மாநகராட்சி இன்று சம்பளம் கூட கொடுக்க முடியாமல் குப்பை கான்ட்ராக்டரின் கைவண்ணத்திலும் செய்யாத பணிகளை செய்தவை போல் அம்ருத் திட்டம் முதல் ஸ்மார்ட் சிட்டி வரையிலும் கடந்த பல வருடங்களாக கமிஷனர் குவார்டர்ஸ் பராமரிப்பு என்ற பெயரில் கட்டில் மெத்தைகளை கூட களவாடி செல்லும் அளவில் சேலம் மாநகராட்சி ஊழல் நாற்றம் தான் வீசுகிறது. மாநகராட்சி பொறியாளர்கள், வருவாய், சுகாதாரம், டிசிக்கள், டவுன் பிளானிங் இப்படி பலரிடம் ஒற்றுமையே இல்லாமல் கல்லா கட்டுவதிலும் மாநகராட்சி செங்கற்களை பெயர்த்து எடுக்காத குறைதான் என்பது கிளிஜோசியம் கூறுகிறது. தலைமை பொறியாளருக்குள்ள வீட்டை டிசி பாலசுப்ரமணியம் கைப்பற்றி வைத்துள்ளாராம். இவரது ஊழல் சொத்துக்களே பல கோடிகள் தேருமாம். ஆனால் அரசாங்க வீட்டை கூட விட்டு வைக்கவில்லை. அந்த அளவில் ஓசியில் மங்களம். இதில் பாருங்கள், கிறிஸ்துராஜ், ரஞ்சித் சிங் இப்படி பல ஆணையர்கள் வந்தனர். இவர்கள் தங்கும் அறையை நவீன வசதியாக்க பல லட்சங்களை செலவு செய்துள்ளனர். ஒரு ஆணையர் 3 லட்சத்திற்கு தேக்கு கட்டில் வாங்கி அதில் 2 லட்சத்திற்கு பெட் வாங்கி ஒரு வாரத்தில் வடிவேலின் கிணற்றை காணவில்லை என்பது போல ஆணையரின் கட்டிலை காணவில்லையாம். அதுக்குள்ள போனா நாற்றம் தான் வீசுகிறது என்று கிளி கூறுவதால் அதை கிளறவில்லை. இதில் ஈஈயாக இருக்கும் திலகமானவரின் தில்லாலங்கடி வேலை அடித்த போலி பில்லுகள் மாநகராட்சி பில்டிங் மேல நின்னு பார்த்தா கண்ணுக்கு எற்ற இடம் வரையிலும் திலகத்தின் பெயரை பார்க்கலாம். 25 ஆண்டு காலமாக ஒரே இடத்தில் கூட்டு குர்பானி தானாம். இந்த திலகம் ஈஇ மாங்கனி மாநகராட்சியில் மண்டலம் 1 மற்றும் 4 ஆகிய மண்டலங்களில் ஈஇயாக இருக்கிறார். மத்திய மாநில அரசின் திட்டமான அம்ருத் திட்டத்தின் கீழ் நீர்நிலைகளை ஆழப்படுத்தி தூர்வாரி பிளாட்ஃபார்ம் அமைத்து குடிநீர் வசதிகள் செய்வது இது போன்ற பணிகளை 40 கோடி 60 கோடி என சிறுக சிறுக தொகைகளை ஒதுக்கி இதில் பொறியாளர்கள் சுமார் 4 கோடி 6 கோடிகள் என தங்களது பினாமி ஒப்பந்ததாரர்கள் மூலமாக ஏப்பமிடுவதில் திலகம் ஈஇ கை தேர்ந்த கையாம். இந்த மாங்கனி மாநகராட்சியில் பல ஆண்டு காலமாக போலி பில்லுகள் போட்டு பல கோடிகளை சுருட்டிய திலகம் ஈஇ கையெழுத்திட்ட கோப்புகளை நகராட்சி இயக்குனர் ஆய்வு செய்வாரா? காரணம், மத்திய அரசு மற்றும் மாநில அரசு திட்ட பணிகளுக்காக வழங்கும் நிதிகளை திலகம் ஈஇ போன்ற ஊழல்வாதிகளால் சேலம் மாநகராட்சி கட்டிலேயே களவாடி போகும் அளவில் ஆகியுள்ளது என்றால் இந்த ஊழல்கள் பற்றி யார் கவலைப்படுவது? ஊழல்வாதிகளை யார் தண்டிப்பது? லஞ்ச ஒழிப்புத்துறை, வருமான வரித்துறை ஏன் கண்டு கொள்ளவில்லை? காரணம், இந்த துறையின் அமைச்சரின் உறவினர் ஒருவர்தான் திடக்கழிவு மென்பவர் போன்ற கான்ட்ராக்ட் பணிகளை செய்வதால் ஆகட்டுண்டா தம்பி ராஜா, நடராஜா பதமா செல்லையா, மெதுவா கரன்சியை தள்ளையா என்று தள்ளிட்டே இருந்தா மக்கள் பணத்தை யார் சாப்பிட்டா என்ன என்பதில் திலகம் ஈஇ மட்டும் ஊழல் செய்யக்கூடாதுன்னு விதிவிலக்கா என்ன? நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா N NADU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.